அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு.
வா கோத, வா. மாப்பிளை பாத்தியா என்ன சொன்னார்?
ம், உன் அம்மாவை நம்பாத, அவதான் உனக்கு சத்ருன்னு சொன்னாரு.
என்னடி சொல்ற?
உண்மையதான் சொல்றேன். என் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்குனதே நீதாமா. உன் பேச்சுக்கு ஆமா சாமி போட்டேன் பாரு, என் புத்திய கால்ல கிடக்கிறத கைட்டி தான் அடிக்கணும்.
கோத,
என்ன கோவப்படுற? ஓ, நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேங்கிற கோவமா? ஏமா நான் தான் முட்டாள்தனமா என் ஆத்துக்காரரை பகச்சுன்னு வந்தேனா நீயாவது எனக்கு புத்தி சொல்ல வேணாமா? அதை விட்டுட்டு என் கோவத்துக்கு தூபம் போடுற மாதிரில நடந்துகிட்ட. அன்னைக்கு சீமந்தத்துல நான் பேசின பேச்சுக்கு என்ன அரைஞ்சு அன்னைக்கே அடக்கி வச்சிருந்தேனா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமாமா? சரி அதை விடு. என் மாமனார் தான் ஏதோ ஒரு ஆதங்கத்துல அப்படி பேசிட்டார். அவரை சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு பழிக்கு பழி வாங்குறேன்னு இந்த ஆர்த்தி அந்த ஆத்த விட்டு அனுப்பி வச்ச. திரும்ப அழிச்சுன்னு வந்த அவ அப்பாவையும் ஆத்து வாசல்லே நிக்க வச்சு ஏகத்துக்கும் பேசி அவமானப்படுத்திட்ட. ஏமா இத்தனை நடந்ததுக்கு அப்புறமும் அவ என்ன மன்னிச்சு ஏத்துப்பாளாமா? அதான் எல்லாரும் கூடி நின்னு வாசலோட என்ன வழி அனுப்பி வச்சுட்டா. அவ்வளவுதான், இனி நான் என் ஆத்துக்காரரோட சேர்ந்த மாதிரிதான். அநியாயத்துக்கு என்னையும் என் குழந்தையும் இப்படி அனாதையாக்கிட்டேம்மா. நீங்க எல்லாரும் நல்லா இருங்கோ, எல்லாரும் சந்தோஷமா சேமமா இருங்கோ. நானும் என் குழந்தையும் எக்கேடோ கெட்டு போறோம். டேய் சும்மா இருடா, நீயும் அழுது அழுது மத்தவ மாதிரி என் உயிரை வாங்காத.
ஆமாம், நாங்கள் அங்கே போனதும் எங்களை அவள் நிற்க வச்சு கோவமாக பேசுனது என்னமோ உண்மைதான். ஆனால் அந்த கோவம் எல்லாம் தற்காலிகம்தாம்மா. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். போம்மா, போய் அவளுக்கு சமாதானமாக ஏதாவது பேசு. ஸ்ரீ, நீயும் போய் அவளுக்கு ஆறுதலாக ஏதாவது பேசுமா.
ம். அம்மா வாங்கம்மா.
நீ போ, அவளை சமாதானப்படுத்தி சாப்பிடவை, நான் அப்புறமா வரேன், போ.
ம்.
இது வேற நேரங்காலம் தெரியாம.
ஹலோ.
மாட்டு பொண்ணே, எப்படி இருக்க?
ம் இருக்கேன். உங்க பங்குக்கு ஏதாவது திட்டணும்னா திட்டிடுங்கோ. சூட்டோட சுட அதையும் வாங்கி கட்டிக்கிறேன். அதுக்கு தானே இருக்கேன்.
என்ன ஆச்சு? ரிசீவரே கொதிக்குது.
மாப்பிள்ளை ரிலீஸ் ஆனதும் அவரை பாக்குறதுக்கு கோதையும் கண்ணனும் போயிருந்தா. அவளண்ட யாருமே சரியா பேசலையாம். அதுக்காக கோதை இங்க வந்து என்னை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டா.
எதுக்கா?
அவ வாழ்க்கை நான் தான் பாழாக்கிட்டேன்னா, இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு நான் தான் காரணமா? என்னையும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. அவளா நன்னா இருக்கணும் தானே நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்.
கோதைக்கு குழந்தை பிறந்துடுச்சே தவிர அவ இன்னும் குழந்தை தான். அவளுக்கு விவரம் போறாது. நாம தான் அவளை சரியானபடி வழி நடத்தி கொண்டு போகணும். ஆனா இந்த விஷயத்துல நீ நிறையவே கோட்டை விட்டுட்ட, அது உனக்கு புரியல. இள ரத்தம் சூடாகும், கோபப்படும், எடுத்தெறிஞ்சு பேசும். அந்த மாதிரி சமயத்துல நாம தான் அவளுக்கு சரியானபடி அட்வைஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணதா நினைச்சுட்டு குழி பறிக்க கூடாது. சரி விடு, நடந்தது நடக்க போறது எல்லாமே நன்மைக்கு தான்.
மாமா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுடுங்கோ. நீங்க அங்க இருக்கிறது எனக்கு பிடிக்கல. நம்ம ஆத்துக்கு திரும்பி வந்துருங்கோ.
சே அசடு, என்னாச்சு உனக்கு? நாளைக்கே நான் நம்ம ஆத்துல இருப்பேன், போருமா?
சீக்கிரமா வந்துருங்கோ.
ம்.
ஹலோ
அரவிந்த், நான் அப்பா பேசுகிறேன்.
சொல்லுங்கப்பா.
அரவிந்த், சுந்தரத்தோட மருமக ராஜா ஜெயிலில் இருந்தான்ல, அவன் இப்போ ஜாமீனில் வெளில வந்துட்டான்.
ஆமா. அப்படியா? யாரு அவனை ஜாமீன்ல எடுத்தது? கண்ணனா?
விசாரிச்சேன், வேறொரு லாயரை வச்சு ராஜாவோட அப்பா அவனை வெளில கொண்டு வந்துட்டாரான்.
ஓ, அவரை எனக்கு தெரியும்பா. அவர் பேரு பத்மநாபன். அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. சுந்தரத்தோட ஃபேமிலிக்கும் தனக்கும் எந்த உரமும் இருக்கக்கூடாதுன்னு அவர் அடிச்சு சொல்றாரு. அதனால அந்த பையன் வெளியில வந்தாலும் சுந்தரத்தோட பொண்ணு தனியா அம்போன்னு இருக்க வேண்டியதுதான்.
அது சரிதான், ஆனா சுந்தரத்துக்கு இந்த தண்டனை மட்டும் பத்தாதுப்பா. நாலா பக்கமும் பிரச்சனை கிளப்பணும். அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் திசைக்கு ஒருத்தரா செதறணும். நாம பட்ட அவஸ்தைய வட்டியும் முதலுமா அவங்க அனுபவிக்கணும். விடக்கூடாது அரவிந்த்.
ம், எனக்கு புரியுதுப்பா. நீங்க எவ்வளோ தூரம் அஃபெக்ட் ஆயிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. விட மாட்டேன், விட மாட்டோம்.
நாம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்ல, இனிமே அவங்களால எதையுமே தாங்க முடியாது. ஒவ்வொன்றும் அவங்க தலையில இடியா இறங்கும்.
இதாண்டா வேணும். பார்த்த சாரதி போனதுலேருந்து பாதி பலம் போன மாதிரி இருந்தது. ஆனா இப்போ அந்த கவலை அடியோட போயிடுச்சு. பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. எல்லாம் உன்னால தான்டா. சரி, நான் உன்னை அப்புறம் காண்டாக்ட் பண்றேன். அடுத்த மூவ் என்னங்கிறது யோசிச்சு வை.
சரிப்பா.
ஹலோ,
கண்ணன், நான் ராஜா பேசுகிறேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள.
கண்ணன், எங்கே இருக்கீங்க?
ஆற்றுல தான் இருக்கேன்.
ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட சாரி கேட்கலன்னு தான் ஃபோன் பண்ணேன். ஆற்றுல ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட பேசாமல் அனுப்பிட்டேன்.
அதை விடுங்க மாப்பிள்ள,
மனசு தாங்கலை. அதோட எங்கள் அப்பாவும் கூட இருந்தார், அதான் நான் பேசாமல் இருந்துட்டேன்.
உங்கள் நிலைமை எனக்கு புரியுது மாப்பிள்ள.
உங்கள் அப்பா மேலே எனக்கு இன்னும் வருத்தம் இருக்கு, ஜீர்ணிக்க முடியல. அவர் பண்ண தப்புக்கு பாவம் கோதையும் குழந்தையும் என்ன பண்ணுவாங்க? எனக்கு உங்க மேலே எந்த கோபமும் இல்லை. பாவம் எனக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க.
மாப்பிள்ள, அப்பா கூட எதுவும்
ப்ளீஸ் அவரை பற்றி எதுவும் பேசாதீங்க. அப்புறம் நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, எனக்கு கோதையும் குழந்தையும் பார்க்கணும் போல இருக்கு, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி கேட்குறீங்க? கண்டிப்பாக அழைச்சின்னு வரேன்.
ஓகே, நாளைக்கு காலைல பத்து மணிக்கு ராமர் கோயிலுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா?
கண்டிப்பாக வந்துடுவோம் மாப்பிள்ள. கோதை இப்போ மாடியில் தான் இருக்கா. ஃபோனை கொடுக்கவா, பேசுகிறாளா?
வேண்டாம் கண்ணன், நாளைக்கு தான் நேரில் சந்திக்கிறோமே, அப்போ பேசிக்கலாம்.
சரி மாப்பிள்ள, வந்துடுறோம்.
Thank you, bye.
கோதை, மாப்பிள்ளை பேசினாருமா?
என்னவா?
கோதை மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை, அப்பா பக்கத்தில் இருந்ததுனால பேச முடியல. நாளைக்கு கார்த்தால கோதை குழந்தையோட கோவிலுக்கு கூட்டின்னு வாங்க, அங்கே பார்த்து பேசிக்கிறேன்னாரு.
அண்ணா, நிஜமா வந்து சொல்ற?
ஐயோ நிஜம்மா. கோதை கிட்ட பேசுறீங்களா, ஃபோனை கொடுக்கவான்னு கேட்டேன். வேண்டாம், நிறைய பேசணும், ஃபோனில் பேச முடியாது, நேரில் பார்த்து பேசிக்கிறேன்னாரு.
சரிண்ணா
கார்த்தால ரெடியாரு, பத்து மணிக்கு கரெக்டாக ராமர் கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருப்பார்.
சரிண்ணா. அண்ணா, அவரு பரத்தை பார்க்க தானே கூப்பிட்டுருப்பாரு, என்கிட்ட பேசுவாரா?
ஐயோ என்னம்மா நீ, என்கிட்ட தெளிவாக சொன்னாரே கோதை மேலே எனக்கு கோவம் இல்லைன்னு. டே செல்லம், நாளைக்கு கார்த்தால அப்பாவை பார்க்க போற, புரியுதா? சிரி சிரி சிரி.
செல்லக்குட்டி, நாளைக்கு அப்பா வந்து பார்க்க போறாரா? என் தங்கம் அப்பா கிட்ட என்ன பேசும்? செல்லம் அம்முக்குட்டி. அண்ணா, அவர் வந்துருவார்ல?
என்ன வம்பா போச்சு, உன்னை என்ன விளையாட்டுக்கா கூட்டின்னு வந்தேன்? கண்டிப்பாக வந்துடுவார். நீ வேணா குழந்தை என்கிட்ட கொடுத்துட்டு அப்படி உட்காரு.
இல்லண்ணா பரவாயில்ல, அவர் வரட்டும். அழாதடா செல்லம், இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்பா வந்துருவாரு.
ஆ, இங்கதான்ப்பா. இந்தா.
கோதை, மாப்பிள்ளை வந்தாச்சு. வாங்க மாப்பிள்ளை.
வணக்கம் கண்ணன். கோதை, நல்லா இருக்கியா? என்னை மன்னிச்சுக்கோ. பிரசவத்தப்போ என்னால் உன் பக்கத்தில் இருக்க முடியல. என்ன பேரு? ம்,
பரத்.
பரத்.
பரத், சாரி. ஆ
குழந்தை புடிங்கோ,
செல்லம். ஏய் கோதை, என்ன என்னது?
என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா.
ஏய் முதல்ல எந்திரி, சொன்னா கேளு.
இல்லண்ணா, நாலு செவத்துக்கு நடுவுல நான் உங்களை பேசின பேச்சுக்கு இப்படி பகவான் சன்னதியில மன்னிப்பு கேட்டாதான் என் மனசு ஆறும். என்ன மன்னிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அண்ணா.
கோதை முதல்ல கண்ணன் குழந்தை கொஞ்சம் பிடிங்க. என்ன கோதை இது? நிஜமாவே உன் மேல எனக்கு எந்த மன வருத்தமும் கோவமும் இல்லை. அதனால நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை.
இல்லண்ணா, இப்படி சொல்லி நான் காயப்படுத்தாதே. அன்னைக்கு நான் பண்ண தப்புக்கும் உங்களை எடுத்தெறிஞ்சு பேசினதுக்கும் எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க, இல்ல மன்னிப்பாத கொடுங்க. இந்த ரெண்டும் இல்லாம என்ன குற்ற உணர்ச்சியில தள்ளாதே.
கோதை, நான் செய்யற வேலை பிடிக்காம நீ கோவப்பட்டதும் உண்மை, என்னை புறக்கணிச்சதும் உண்மை. என்னை புரிஞ்சிக்காம நடந்துக்கிறியேன்னு உன் மேல எனக்கு சின்ன கோவம் கூட இருந்துச்சு, அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா அதெல்லாம் அந்தந்த நொடியில ஏற்படுற ஆதங்கம்மா, அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். எந்த சமயத்திலுமே சலனம் இல்லாம இருக்க நம்ம என்ன கடவுளா? ஆஃப்டர் ஆல் மனுஷங்க தானே.
உங்களுக்கு பெரிய மனசு, அதனால என்ன சமாதானப்படுத்துறேன். இதே உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா அன்னைக்கு போடி நீயும் மாச்சு உன் உருவமாச்சுன்னு நோட்டீஸ் விட்டுருப்பா.
எனக்கும் வேற ஒருத்தி கிடைச்சிருந்தா அவளும் இதே பண்ணிருக்கலாம்ல. இதெல்லாம் வெறும் யூகம் கோதை, நடக்கிறது நடந்தே தீரும். இதுக்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. விடு, இதே பேசிட்டு இருந்தா வேதனை தான் மிஞ்சும்.
அப்பா என் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாராம். எனக்கு எதுவும் வேண்டாண்ணா, நீங்களும் நம்ம குழந்தைய மட்டும் போதும். அந்த நகையெல்லாம் கொண்டு போய் உண்டியல போட்டுருவா, எனக்கு எதுவுமே வேண்டாண்ணா. எந்த கிறுக்கு புத்தியும் இல்லாம ஒரு நல்ல மாட்டு பொண்ணா நம்ம ஆத்துல வளையம் வரணும், அவ்வளவுதான். நீக்கு அதுவே போதும்னா.
கோதை, அப்பா ரொம்ப கோவமா இருக்கார். அப்பாவோட கோவம் ஆறிடும், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். கண்டிப்பா அப்பா அம்மா எல்லாருக்கும் எடுத்து புரிய வச்சு நீ நான் குழந்தை எல்லாரும் ஒன்னா இருப்போம். எல்லாத்துக்கும் ஆண்டவன் இருக்கான். எனக்கு கொஞ்சம் சிக்கல்லாம் இருக்கு, பாப்போம். எதுவும் நாம் ஆசைப்படுற மாதிரி ஆசைப்படுற நேரத்துல நடக்கிறது இல்லையே.
வாங்க ராமச்சந்திரன்.
சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார்.
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
வீட்டுக்கு போயிருந்தேன், கோயிலுக்கு போயிருந்தா சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா ரெண்டு பேர் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வேணா அப்புறம் வந்து பார்க்கவா சார்?
இல்லை, நாங்கள் எல்லாம் பேசியாச்சு.
ஒன்றும் இல்லை சார், நமக்கு பவர் ஆஃப் அட்டர்னி போட்டு கொடுத்தார் இல்லையா, அவரை பார்க்க போயிருந்தேன். அவர் சிங்கப்பூர் போயிட்டாரான். அவர் அந்த இடத்த நம்மளே வைக்க சொல்லி புது அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காரு. அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? வெரி குட், அப்படியே பண்ணிடுவோம்.
குருக்களே, ஒரு அர்ச்சனை பண்ணணும்.
சொல்லுங்க. யார் பேருக்கு?
என் ஆத்துக்காரர் புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காரு, பரத் ரியல் எஸ்டேட். அந்த பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணணும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஓம் ஸ்ரீ ராமாய நமஹ. ஓம் ராமபத்ராய நமஹ. ஓம் ராமச்சந்திராய நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் ராஜேந்திராய நமஹ. ஓம் ரகுபுங்கவாய நமஹ. ஓம் சத்யவிக்ரமாய நமஹ. ஓம் கௌசலேயாய நமஹ. கற்பூர நிராஞ்சனம் சமர்ப்பயாமி.
கோதை, ரொம்ப thanks.
தானியம் தனம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயுஹு.
மாப்பிள, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
நானும் தான். சாரி, நாங்களும் தான். கோதை, நானும் ராமச்சந்திரனும் இந்த இடம் சம்பந்த விஷயமா ஒருத்தர் போய் பார்க்க வேண்டியிருக்கு. போய் பார்த்துட்டு வந்துடுறோம். எதுவாக இருந்தாலும் என் செல்லு கூப்பிடு.
ஓம் வேதாத்மனே நமஹ.
குழந்தைய பார்த்துக்க, உன் உடம்ப பார்த்துக்க, எதையும் மனசில் வச்சுக்காத.
ஓம் விமூர்த்தயே நமஹ.
சரிண்ணா.
ஓகே கோதை, நான் கிளம்புறேன்.
ஓம் தன்வினே நமஹ.
ஆ,
ம்
ஓம் வரப்பிரதாய நமஹ. ஓம் ஜிதேந்திரியாய
வரேன் கண்ணன்.
சரி மாப்பிள,
வரேம்மா.
நமஹ.
வாங்க.
ம்.
ஓம்
வரேன் சார்.
வாங்க.
சுமித்ராபுத்திரசேவிதாய நமஹ. ஓம் மகாயோகினே நமஹ. ஓம் மகோதாராய நமஹ. ஓம் ஆதிபுருஷாய நமஹ. ஓம் பரமபுருஷாய நமஹ. ஓம் மகாபுருஷாய நமஹ. ஓம் தயா.